எந்த சொந்தங்கள் உன்னை கேலி பேசினார்களோ, உன்னை ஏளனமாக பார்த்து புறம் பேசினார்களோ, அவர்கள் யாவரும் ஒரு சேர வந்து உன்னை துதிபாடுகின்ற நிலையை நிச்சயமாக உனக்கு தருவேன். கணவனாலும் சொந்தங்களாலும் சுகத்தை அனுபவிக்க முடியாத நீ பெற்ற பிள்ளையால் அந்த சுகத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகின்ற நாட்கள் இதோ விரைவாக வந்து கொண்டுள்ளன. எதையெல்லாம் இழந்தாயோ அவற்றை இந்த வயதிற்கு மேல் பெறப்போகிறாய். அதற்கான அடையாளங்கள் தோன்றி நடந்து வருகின்றன. நீ யாரை நம்பினாயோ அவர்கள் துரோகம் செய்தார்கள். எந்த பொருள் உன்னை காக்கும் என எண்ணினாயோ அது கைவிட்டு போனது. அள்ளி கொடுத்த கரங்கள் இப்போது சிறிதேனும் கிடைத்து என் பிரச்சனை தீராதா என யாரிடமாவது கேட்டு நீள்கின்ற நிலையில் இருக்கிறாய். உன் துயரங்களை எழுத்தில் வடித்தால் அது காலத்திற்கும் பேசப்படும் அளவுக்கு பெரிதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நான் உன்னோடு இருக்கின்றேனா என்ற சந்தேகமும் உன் மனதில் தோன்றி வளர்கிறது. அப்பா என வேண்டுதலை கேட்கிறாயா, நீ என்னோடு இருக்கிறாயா என்று கதறுகின்ற உனது வேண்டுதலும் கதறுதலும் கேட்கின்றன. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனது இந்த வினைகள் தீரவும் புதிய வழிகள் தோன்றி எதிர்காலத்தை சீராக்கவும் நான் தீவிரமாகவே வேலை செய்து வருகிறேன். உடம்பை ஜாகிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை கூறுகிறேன். நொந்து போன மனமும் நைந்து போன உடலுமாக நீ வலம் வருவதை பார்க்க மனம் தடுமாறுகிறது. பேருக்கு ஏதோ வாழ்க்கை வாழ்கிறாய். உலகம் உன்னை வளமான வாழ்க்கை வாழ்வதாக எண்ணி பொறாமை கொள்கிறது. ஆனால் உனது அந்தரங்க நிலையோ மிகவும் பரிதாபமாக உள்ளது. போனதெல்லாம் போகட்டும் என விட்டுவிடு. ஒரு பெண்ணுக்கு முக்கியம் அவள் மஞ்சள் குங்குமம். இது நிலைக்க வேண்டியாவது உனது கணவனை அனுசரித்து நடந்து கொள். இனி உனது வீட்டில் துன்பச் சுவடுகள் இருக்காது என்பதால் கஷ்டங்கள் அனுபவிக்கின்ற நிலையும் இருக்கப் போவதில்லை. மெல்ல மெல்ல வருவாய் எட்டி பார்க்கப் போகிறது. அவற்றை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான உயர்ந்த இடத்திற்கு உன்னை அழைத்துச் சென்று உனது பெயரை பிரபல்யப்படுத்துவேன். நான் அதை செய்யும் வரை மிகவும் பொறுமை காத்து வா. நீ என்னை மறக்கவில்லை, நானும் உனது குழந்தையை மறக்க மாட்டேன். எனக்கு தினமும் நெய்வேத்தியம் வைத்தாய், மனதிற்குள்ளும் என்னை போற்றி புகழ்ந்தாய். இதனால் திருப்தியுடன் இருக்கின்ற நான் உனது குழந்தையின் திருப்திக்காக எப்போதும் உதவி செய்வேன். மகளே, எதிர்காலத்திற்காக ஒரு விஷயத்தை கூறுகிறேன், கவனமாக கேள். உனது குழந்தை தனக்காக ஒரு வாழ்வை உருவாக்கி கொள்ள நினைத்தால் குறுக்கே நிற்காதே. அது கெட்டது இது கெட்டது என உனக்கு எட்டிய வகையில் பேசி நோகடித்து அவன் மனதை திசை திருப்பாதே. எது சரியோ எது தவறோ அதை நான் அறிந்திருக்கிறேன். என் மீதுள்ள பக்தியால் நான் அனுமதிக்காத போதும் தன் ஆசையால் உந்தப்பட்டு இதை பாபாதான் கொடுத்தார் என்று கூறி தவறு செய்ய பலர் முனைகிறார்கள்.
தாம் செய்வதே சரி என்ற பிடிவாதத்தில் இருக்கின்ற உனது குழந்தையின் காதில் நல்லது கெட்டது ஏறாது, அதில் ஆர்வமும் இருக்காது. போகும் வரை போகட்டும் என விட்டுவிடு. உன் வேலைகளை பார். அவர்களை சரியான பாதைக்கு கொண்டு வருவதற்காக நான் உன்னோடு இருப்பது போல அவர்களோடும் இருக்கிறேன். சரியாக இருந்தால் சேர்த்து வைப்பேன். அது தவறானதாக இருக்கும் பட்சத்தில் படிப்படியாக பிரித்துவிட்டு சரியான இணையை தருவேன். அவசரப்பட்டு வார்த்தையாலோ உன் செயலாலோ பிள்ளையை காயப்படுத்தாதே. அவன் மனதை திசை திருப்ப முயற்சிக்காதே. சில நேரங்களில் இதற்காக நீ தியாகத்தையும் செய்தாக வேண்டியிருக்கும். உன் பிள்ளை தனது மனைவியின் பேச்சை கேட்டு உன்னை விட்டு விலகி போகவும் நேரிடலாம். அது போன்றதொரு நேரத்தில் இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து உன்னை நீ நொந்து கொள்ளாதே. அவன் நன்றாக இருக்கட்டும் என மனதை தேற்றிக்கொள்ள பழகு. உன்னை பற்றி புரிந்து உன்னை மருமகள் அலங்கரிக்கும் காலம் வரை நீ நடப்பது நன்மைக்கே என்றிரு. சில நேரங்களில் நீ புறக்கணிக்கப்படலாம். உன் பேச்சு எடுபடாமல் போகலாம். உன் செயல்கள் யாவும் விமர்சனத்திற்கு உரிமையாக பார்க்கவும் படலாம். இதையெல்லாம் நினைத்து மனமுடைந்து விட வேண்டாம். நான் பாடுபட்டு வளர்த்த பிள்ளை பார்க்காமல் போகின்றானே என்று வருந்தவும் வேண்டாம். உன்னை பார்க்கவும் பாதுகாக்கவும் நான் இருக்கிறேன். அதனால்தான் உனது நோயின் போதும் கஷ்டத்தின் போதும் ஆறுதலாக பதில் கூறுகிறேன். மருந்தாக மாறி உன்னை குணப்படுத்துகிறேன். சில நேரங்களில் உனக்கு எதிராக சில விஷயங்கள் நடக்கும்போது மனம் வருந்தும். அதை பாதகமாக நினைத்துவிடக்கூடாது. இதை சாயின் அருளால் கடந்து விடுவேன் என்று நினைத்துக்கொள். அப்போது உனக்கு பலம் கிடைக்கும். வரக்கூடிய விஷயத்தை இப்போதே உனக்கு சொல்லி வைக்கிறேன் என்றால் அவர்களால் உன் மனம் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள். அடிக்கடி கோபப்பட்டு கத்துவதையும் எரிந்து விழுவதையும் விட்டுவிட்டு பாசத்தை காட்டு. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் தாய் பாசத்தை புரிந்து கொள்ள அதுதான் உதவும். எதற்கெடுத்தாலும் அழுவதை நிறுத்திக்கொள். துஷ்டமான வார்த்தைகள் உனது வாயிலிருந்து பிறக்க வேண்டாம். அது உனது பக்தியை, உனக்கு வரவேண்டிய நன்மையை தடுத்துவிடும். என்னை புகலிடமாக கொண்ட பிறகு எதற்கு பயப்படாமல் நடப்பதெல்லாம் சாயின் அருளால், அதுவும் என் நன்மைக்காக என்று எண்ணிக்கொண்டிரு. அது நன்மையாக நடக்கிறதோ துன்பமாக தொடர்கிறதோ அதை பற்றி கவலைப்படாதே. முடிவுகள் என் கரங்களில் உள்ளன. நான் தான் முடிவுகளை தீர்மானம் செய்கிறேன். நல்லவராக இல்லாவிட்டாலும் பிறர் நலனை நாடாதவராக இருந்தபோதும் என் நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு நன்மை செய்யும் நான் எப்போதும் உண்மையாக பக்தி செய்து பிறர் நலனை விரும்புகின்ற உன்னை கைவிடுவேனா? விடமாட்டேன். உன்னை காப்பதற்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். என் வாக்குகள் பொய்க்காது. என் மீது வைத்த நம்பிக்கையும் பக்தியும் வீணாகாது. அதற்குரிய பலனை கொடுத்தே தீரும். விரைவில் உன்னுடைய துன்பமும் தீரும். கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம்.